7 நாள் வீரப்பன் கூட இருந்ததுக்கு இதுதான் வீரப்பன் படுத்து கிடந்த இடம், இங்கே தான் வீரப்பனை விரட்டுச்சு. காட்டில் உண்மையிலே வீரப்பனார் கூட இருந்தவன்லாம் தன் பேருக்கு பின்னால் வீரப்பன்னு போட்டுக்கிட்டது இல்லை. வீரப்பனை பற்றி யூடியூப்ல பேசுனதுக்காக பேருக்கு பின்னாடி வீரப்பன்னு போட்டு தனிப்பட்ட விஷயங்களை மட்டுமே பேசுவது எங்கே வேணாலும். கிட்டத்தட்ட ஒரு குட்டி நாஞ்சில் சம்பத்துன்னு சொல்லலாம். வாயை வாடகைக்கு விட்டு பொழைக்கிற அது முகில் வீரப்பெல்லாம் கிடையாது, பேர் வேற பேர், யூடியூப்புக்காக வச்சுக்கிட்டாப்புல. இப்படி என் குடும்பத்தை பற்றி பேசுறதுக்காக தான் கள்ளக்குறிச்சியில் வச்சு அவருக்கு ஒரு பூசை கொடுத்து அனுப்பிச்சி விட்டேன். ஆறு கால பூஜைம்பாங்கல்ல, அந்த பூஜையை கொடுத்து அனுப்பிச்சி விட்டேன். திரும்பியும் பேசுவாப்புல, saattai ரொம்ப பேசுகிறாங்க தவெக பற்றி, இறக்குடா அவன், இறக்கடா அவன் தான் சரியா இருப்பான் அப்படின்னு நிறைய இறக்குறாங்க. திருப்பியும் சொல்கிறேன், யாரை வேணாலும் இறக்கி கொண்டு வா, ஆனால் தனி மனித விமர்சனம் வச்சா பார்த்த இடத்துல அடிப்பேன், பார்த்த இடத்துல வாயை உடைப்பேன். பொய்யா புழுகி தள்ளுவான், வாயை திறந்தாலே பொய் பேசுவான்ல. இவனையெல்லாம் கூட்டி வச்சுக்கிட்டு இளைஞர்களை நல்வழிப்படுத்த போறாராம், புதிய அரசியலை கட்டமைக்க போறாராம், மாற்று அரசியலை கொண்டு வர போறாராம், எழுச்சி பயணத்தை தொடங்க போறாராம். பனையூர்ல ஒரு குப்பை கிடங்க உருவாக்கிட்டு இருக்காப்புல, எல்லா குப்பையும் கூட்டி கூட்டி உள்ள சேர்த்துக்கிட்டு இருக்காப்புல.